அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் திருலோகச்சந்தர் இணைப்பில் இணைக்கிறார். திருலோகச்சந்தர், வணக்கம். மா விவசாயிகளுக்கு ஆதரவாக அதிமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை சொல்லுங்க.
தமிழகத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம் உட்பட பல்வேறு மாவட்டங்களில் சுமார் ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் ஹெக்டேர் பரப்பளவுல மா சாகுபடி செய்யப்படுகிறது. கடந்த ஆண்டு கடும் வறட்சியால் மா விவசாயிகள் பாதிக்கப்பட்டார்கள். இந்த ஆண்டு அதிக அளவுல விளைச்சல் இருக்கக்கூடிய காரணத்தால் விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைக்காமல் தற்பொழுதும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக விவசாயிகள் பல்வேறு முறை தமிழக அரசு மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி நேற்று ஒரு முழு நாள் செய்தி தொகுப்பை வெளியிட்டிருந்தது. பல்வேறு மாவட்டங்களிலும் விவசாயிகள், அதாவது மா விவசாயிகள் சந்திக்கக்கூடிய இன்னல்கள் என்ன, அங்கு விவசாயம் எந்த அளவில் இருக்கிறது, அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன என்பதெல்லாம் குறித்து விரிவான செய்தி தொகுப்புடன் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் இந்த செய்திகளை நாம் தொடர்ந்து வழங்கினோம். இதன் எதிரொலியாக தமிழக அரசின் சார்பில் இன்று ஒரு அறிக்கையானது, ஒரு செய்தி குறிப்பானது வெளியிடப்பட்டிருந்தது. அந்த செய்தி குறிப்பில் மா கொள்முதல் செய்யக்கூடிய நிறுவனர்கள் உடனடியாக மா கொள்முதல் செய்ய வேண்டும், மா அங்குள் மாங்குள் உற்பத்தியை அவர்கள் வந்து துவங்க வேண்டும் என வலியுறுத்தி இருப்பதாக தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் தமிழக எதிர்கட்சி தலைவரும் முன்னாள் முதல்வருமான அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிவிப்பில் மா சாகுபடி விவசாயிகளின் துயரத்தை போக்குவதற்கு முன்வராத தமிழக அரசை கண்டித்து ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். அதாவது கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி அளவில் ஒருங்கிணைந்த கிருஷ்ணகிரி மாவட்ட அதிமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் இருக்க இருக்க உள்ளதாக அறிவித்திருக்கிறார்கள். அவருடைய செய்தி குறிப்பில் சுமார் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் தமிழகத்தில் மா சாகுபடி செய்யப்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும் முப்பத்தி ஐந்தாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் மா சாகுபடி செய்யப்பட்டு மூன்று லட்சம் மெட்ரிக் டன் மாம்பழம் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதில் இரண்டு லட்சம் டன் மாம்பழங்கள் மாம்பழக்கூழ் தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஆண்டு மாம்பழத்தின் விலையில் கடும் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாலும் மாம்பழக்கூழ் தயாரிக்க மாம்பழங்களை கொள்முதல் செய்வதில் பெரும் பின்னடைவு இருப்பதாலும் கிருஷ்ணகிரி மாவட்ட மா விவசாயிகள் பெரிதும் துன்பத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். தங்களுக்கு ஏற்பட்டுள்ள நஷ்டத்தை சரிக்கட்ட வேண்டும் என்று விடிய திமு திமுக ஸ்டாலின் மாடல் அரசுக்கு கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலம் மனு அளித்தும் இதுவரை முறையான நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை என விவசாயிகள் தரப்பில் தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். மேலும் இதை இது குறித்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை கண் துடைப்பாக கண் துடைப்புக்காக நடத்தப்படுகிறது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில தான் இந்த இந்த மா கொள்முதல் விலையை பதிமூன்று ரூபாய் என நிர்ணயம் செய்ய வேண்டும். இழப்பீடாக ஏக்கர் ஒன்றுக்கு முப்பதாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும். மாங்கூழுக்கான ஜிஎஸ்டி வரியை பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் எல்லாம் வலியுறுத்தி ஏற்கனவே மாவட்ட ஆட்சியரை சந்தித்து அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி மனு அளித்திருந்தார். இந்த நிலையில தான் வருகிற வெள்ளிக்கிழமை, அதாவது வரும் வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே அருகே அதிமுக சார்பில் ஒருங்கிணைந்த கிருஷ்ணகிரி மாவட்ட அதிமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் அதிமுக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே பி முனுசாமி அவர்கள் தலைமையிலும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பாலகிருஷ்ண ரெட்டி, கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் அசோக்குமார் எம்எல்ஏ, ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வம் ஆகியோர் முன்னிலையிலும் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடக்க உள்ளதாக தெரிவித்திருக்கிறார். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கிருஷ்ணகிரி கிழக்கு மேற்கு மாவட்டங்களைச் சேர்ந்த சார்பு அணிகளினுடைய துணை நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நிலைகளில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், மாநகர நகர பேரூராட்சி மன்றங்களினுடைய நிர்வாகிகள் அனைவரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என அறிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக மா விவசாயிகள் ஒவ்வொரு ஆண்டும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல்ல இது போன்று தொடர்ந்து அறிக்கைகள் வெளியாகும், போராட்டங்கள் எல்லாம் நடைபெறும். ஆனால் இதற்கு நிரந்தர தீர்வு என்பது ஏற்படுத்தப்படாமலேயே இருக்கிறது. இந்த நிலையில தான் இந்த ஆண்டு போராட்டம் என்பது வலுப்பெற்றிருக்கிறது. விவசாயிகளுடைய இந்த முழு கோரிக்கைகளையும் முழு விவசாயிகளுடைய மொத்த பிரச்சனைகளையும் தமிழக அரசினுடைய கவனத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கில் நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி நேற்று ஒரு விரிவான செய்தி தொகுப்பை எல்லாம் வெளியிட்டிருந்தது. தொடர்ச்சியாக விவசாயிகளுடைய கருத்துக்களை எல்லாம் பரி பதிவு செய்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் நேரடியாக மாங்குள் உற்பத்தியாளர்கள் குறைவான விலைக்கு மாம்பழங்களை கொள்முதல் செய்வதாக ஒரு குற்றச்சாட்டு தெரிவித்திருந்த நிலையில் மாங்குள் உரிமையாளர்களுடைய நிலை என்ன, அவர்களால் ஏன் உரிய விலைக்கு கொள்முதல் செய்ய முடியவில்லை என்பதையும் நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி அந்த மாங்குள் உரிமையாளர்களை சந்தித்து நேரடியாக அவருடைய கருத்துக்களை கேட்டும் பதிவு செய்திருந்தது. அந்த அடிப்படையில் தான் தமிழக அரசு சார்பில் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் மாங்குள் கொள்முதல் உடனடியாக செய்ய வேண்டும் என கோரியிருப்பதாகவும் மாங்குள் உற்பத்தியை துவங்க வேண்டும் என வலியுறுத்தியிருப்பதாகவும் ஒரு செய்திக்குறிப்பில் தெரி வெளியிட்டிருந்தார்கள். அதை தொடர்ந்துதான் தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். மா விவசாயிகளுக்காக கவனம் செலுத்தாத திமுக அரசை கண்டித்து, ஆட்சியாளர்களை கண்டித்து இந்த உண்ணாவிரத போராட்டமானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
நியூஸ் செவன் தமிழ் செய்தி எதிரொலியாக மா விவசாயிகளுக்கு ஆதரவாக அதிமுக சார்பில் உண்ணாவிரத போராட்டம் அறிவிக்கப்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி திருலோகச்சந்தர்.